ஒரு மறுபடியும் திட்டம்.
சரியா?
அப்பா
தர்மா
அப்பா, இந்த சத்தியம் தவறாத.
தர்மா விதுரா
இந்த சத்தியம் தவறாத. உத்தமரே என் தந்தையாரே, உத்தமரே என் தந்தையாரே, அப்பா, உங்கள் திருவாடிக்கு போற்றி செய்தேன்.
தர்மா
உங்கள் திருவாடிக்கு போற்றி செய்தேன். அப்பா, தங்களுடைய பாதத்துக்கு தர்மராஜா
தர்மா தர்மா, நீ தளராத செல்வம் பெற்ற இந்த தரணி தன்மையா அந்த தர்மா, தரணி தன்மையா அந்த தர்மா. அப்ப தஞ்சம் என்று தாழ் பணிந்த தர்மாவாதி, அவ தஞ்சம் என்று தாழ் பணிந்த தர்மாவாதி. அப்ப தர்மா என்னுடைய பாதத்தை செவித்தபடினால் ஒரு குறைபாடு இல்லாமல் பாண்டவரை ராஜாக்களும் பாஞ்சாலியோடு சுகமாக வாழ வேண்டும்.
தந்தையரே,
தர்மா,
என் தந்தை இறந்தது பிறகு உங்களைத்தான் என்னை பெற்ற தந்தையாக நினைக்கிறேனே தவிர வேறொருவை நினைக்கவில்லை அப்பா. நானு
எனக்கும் அகஸ்தினாபுரத்துல செத்தா கொல்லி வைக்குங்க. ஐயோ ராஜாக்களை தவிர 100 பேர் வச்சா எனக்கு தெரியாதுடா என் உடம்பு.
அப்பா தந்தையே, தந்தையே, இன்று நாளில்,
தர்மா,
தந்தையே இன்று நாளில்,
தந்தையே இன்று நாளில்
தந்தையே இன்று நாளில்
இந்த தருமரை தேடி நீங்கள்
இந்த தருமரை தேடி நீங்கள்
எந்தையா என் மாளிகை வந்த விவரம் சொல்லுமே.
விந்தையாய் தர்மா
என்னை தேடி இன்றைய தினத்தில் நீங்கள் வந்த காரணம் என்ன தந்தையே?
அப்பா பொறுமைய குணமாய் வந்த அருமை தர்மபூவா
அப்பா தந்தையே,
வறுமையாய் உன்னை நாடி இந்த வஞ்சகள் தேடி வந்தேன்.
அப்பா
வறுமையால் உண்டனை தேடி இந்த வந்தியா நான் தேடி வந்தேன்.
அந்த சதிகார கூட்டத்தில்
சதிகார கூட்டத்தில்,
நான் தம்பியாய் பிறந்த தொல்லை
சதிகார கூட்டத்தில் நான் தனியாய் பிறந்த தொல்லை
என்னமா துணிந்து சொல்வேன் தர்மா,
அப்பா
என்னமாய் துணிந்து சொல்வேன் என் அருமை உள்ள தர்மபூவா. அப்பா,
தந்தையே,
உங்கள் ஐவராஜாக்களை தேடி வந்த சங்கதியை சொல்வோம் என்றால் நாவெல்லாம் வரலா தர்மா.
தந்தையே, நீங்க வந்து இந்த சிம்மாசனத்தில் அமரும் பொழுது என்னுடைய உள்ளமெல்லாம் நடுங்குகின்றது தந்தையே.
அப்பா
உங்கள் முகத்தை நான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் நேர்ந்து விட்டதா என்று நான் நினைத்தேன். ஆனால் எங்கள் கஷ்டத்தை பங்கேற்று நீங்கள் அழுகும் பொழுது இது என்னவோ சூழ்ச்சி நடப்பதை போல் தெரிகிறது எனக்கும்.
தர்மா, அப்பா நாடி வந்த சேதி சொல்லுவேன்.
அப்பா
தர்மபூவா தர்மபூவா நாடி வந்த சேதி சொல்லுவேன். நாடி வந்த சேதி சொல்லுவேன். வந்த நீர் ரூபம் கொண்டு உந்தானை தேடி நானும், வந்த நீர் ரூபம் கொண்டு உந்தானை தேடி நானும், உந்தானை தேடி நானும். தர்மா, உன்னுடைய பெரிய தந்தை திருதிராட்டிதன் பேரப்பிள்ளை லட்சணகுமாரனுக்கு அகஸ்தனாபுரத்துல பூணூல் திருமணம் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
அப்பா தந்தையே, பெரிய தந்தையா விளங்கி வரக்கூடிய திருதராட்டினுடைய பேரப்பிள்ளை லட்சணபாலனுக்கு
லட்சணகுமாரனுக்கு பூணூல் திருமணம் ஏற்பாடு செய்திருக்காங்க. அதான் உபநய திருமணம் ஏற்பாடு.
உபநய.